வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் nayanar. பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும் மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீசடை வெள்ளிக் குன்றம் தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனுக்கே. கொடிமேல் இடபுமுங் கோவணக் கீழுமோர் கொக்கிறகும் அடிமேற் கழலும் அகலத்தில் நீரும் ஐவயாரும் முடிமேல் மதியும் முருகலர் கொன்றையும் மூவிலை வடிவேல் வடிவம் என் கண்ணுள் எப்பொழுதும் வருகின்றனவே. திருமாலும் நான்முகனும் தேர்ந்துணரா தன்றன் கருமால் ஊர அழலாய் நின்ற பெருமான் பிறவாதே தோன்றினான் காணாதே காண்பான் துறவாதே யாக்கை துறந்தான் முறைமையால் ஆழாதே ஆழ்ந்தான் அகல தகலியான் ஊழலால் உயராதே ஓங்கினான் சூழொளி நூல் ஓதா துணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் யாதும் அணுகா தணுகியான் ஆதி. கடிமலர் கொன்றையும் திங்களும் செங்கண் அரவும் அங்கே முடிமலர் ராக்கிய முக்கண் நக்கின் மிக்க செக்கரொக்கும் படிமலர் மேனி பரமன் அடி பரவாதாற்போல் அடிமலர் நோவ நடந்தோ கடந்தம் அம்மனையே. தாழ்ந்து கிடந்த சடைமுடி சங்கரன் தாள் பணியாது ஆழ்ந்து கிடந்து நைவார் கிளைபோல் அயர் வேற் கிறங்கி சூழ்ந்து கிடந்து கரைமேல் திரையென்னும் கையெறிந்து வீழ்ந்து கிடத்தலரி துயிலா திவ் விரிகடலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.